இதே சீமான் ஒரு சாதி கட்சி தொடங்கி இருந்தால் இந்த நாட்டில் எந்த தடையிலிருந்து இருக்கார் கொண்டாடுவார் அனைத்து பத்திரிகையிலும் என்னை அறிந்து கட்டி கொண்டிருந்தோம் இதே ஒரு மரக்கட்சியை தொடங்கி இருந்தால் என்னை மன்றாடும் கொண்டாடும் பிரச்சனை என்ன சீமான் தமிழ் என்கிறான் தமிழன் என்கிறான் பிரபாகரனை அண்ணன் என்கிறான்

பிரச்சனை இல்லை சீமான் தமிழ் என்கிறான் தமிழன் என்கிறான் பிரபாகரனை அண்ணன் என்கிறான் அவன் பாட்டில் அறிந்திருக்கிறவரை புலிக்கொடியை தனது மொழியாக இயந்துகிறான் இது பிரச்சனை இது பிரச்சனை ஒன்றை மட்டும் நினைவு கொள்ளுங்கள் என்ன சொன்னாங்களே வீழ்ந்து விடாத வீரம் மண்டியிடாதே வார்த்தையில் மட்டும் எழுதிப்பவர்கள் அல்ல நாங்கள் வார்த்தையில் வாழ்ந்து காட்சி என்பதை நீங்கள் மனதில் வைத்துக் கொள்வது கேட்கிறார்கள் கட்சியாவே ராணுவ எங்கள் அருமை பெரியவர் ஐயா சீரன் அவர்களும் இருக்கிறவர்கள் கேட்கிறார்கள் இப்படித்தான் வந்தார்கள் வந்தவர்கள் எல்லாம் திமுக அதிமுக மண்டியிட்டார்கள் எவரிடத்திலும் மண்டியிடுவதற்கு அல்ல எவனிடத்திலும் மண்டி இடுவதற்கல்ல மண்டியிடற என் இனத்தை வேடலை செய்து வைப்பதற்காகத்தான் இந்த இயக்கம் இது மக்களை வைத்து பிழைக்க என் மக்களுக்காக உழைக்க என்பதை என் அருமை தமிழ் உறவுகள் மனதில் கொள்ள வேண்டும் ஒன்றை இந்த இடத்தை பதிவு செய்கிறேன் நாங்கள் வாழ்ந்தாலும் வீழ்ந்தாலும் எந்த நிலைக்கு சென்றாலும் என் அருமை தமிழ் உறவுகளே திராவிட கட்சிகளான திமுக அதிமுக ஒருபோதும் கூட்டணி ஒரு சின்ன பயிர்களை சேர்ந்து கட்சிங்கிறாங்க குடிங்கிறாங்க எவ்வளவு பெரிய கோலமானாலும் ஒரு புள்ளியில் தான் தொடங்கி இருக்கிறது எவ்வளவு பெரிய சமுத்திரமானாலும் ஒரு புள்ளியில் தான் தொடங்கி இருக்கிறது எவ்வளவு பெரிய ஆலமரமானாலும் ஒரு விதையில் தொடங்கி இருக்கிறது எவ்வளவு பெரிய காவியமானாலும் ஒரு எழுத்தில் தான் தொடங்கி இருக்கிறது எந்த ஒரு தத்துவமும் சித்தாந்தமும் இதிகாசமும் புராணங்களும் தனி ஒரு மனிதனால் சொல்லப்பட்டதுதான் தனி மனிதன் கருத்து என்று நீங்கள் எதையும் நிராகரிக்க முடியாது தள்ளிவிட முடியாது இவ்வளவு பேர் பிறந்திருக்கிறார்களே இவ்வளவு கூடி பேசுகிறார்களே இவ்வளவு பேர் பேரணியாக வருகிறார்களே ஏதாவது ஒரு பத்திரிகை நாளைக்கு செய்தி நீங்கள் படித்தான் எனக்கு சொல்லுங்க ஒரு பேர் ஆனால் ஒன்றை எழுதுவாங்க ஒன்றை எழுதுவாங்க எல்லாரும் விழுந்து விழுந்து எழுதுவாங்க திருப்பி திருப்பி காட்டுவாங்க எது நான் யாரையாவது அடித்தார் என் தம்பிமார்கள் யாரையாவது அடித்தார் நாம் தமிழரை சேர்ந்த அடிச்சா நான் தமிழரை சேர்ந்த அடிச்சா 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 பிச்சுமான கதி செய்ய போற ஆறு படம் போட்டுக்க ஏழு படம் போட்டுக்க எட்டு படம் போட்டுக்க என்ன எங்க அப்பா அப்பத்தா வட போட்ட மாதிரி என்னடா நீங்க என்னது எனக்கு எல்லாம் எனக்கு எல்லாம் இந்த உளவுத்துறை போட்டு சென்னதுக்கு சம்பளம் என்னைய சிக்கி சிக்கி உளவுத்துறை போட்டு உளவாகிறது எதையாவது உன்னை நான் ஒழிச்சு மறைச்சு செஞ்சேன்னா தானே உளவுத்துறை எதையாவது உன்னை நான் மறைக்கிறேன் நான் தான் சொல்லுங்க நான் பிரபாகரன் தன்மை நான் தான் பிரபாகரன் தம்பி தாயை அடையாளம் தெரியாதவளுக்கு ஒன்றுமே பேசி புண்ணியமில்லை நாளின் அருமை சொந்தங்களே அவளுக்கு விளக்கம் சொல்லி உங்கள் நேரங்களை வீணாக்காதீர்கள் வீணாக்காதீர்கள் தயவு செய்து அந்த பதர்களோடு உங்கள் பொருளான நேரங்களை செலவிட்டு வீணடிக்காதீர்கள் ஆயிரம் ஏந்திய போர் அது பயங்கரவாதம் என்பீர்கள் இன்று அரசியல் போர் அவன் தம்பிமார்கள் உலகெங்கும் பரவி இருக்கிற பனிரெண்டு கோடி தேசிய பிள்ளைகள் நாங்கள் தொடங்கி இருக்கிறது அரசியல் யுத்தம் இதற்கு சர்வதேசமும் இந்திய பேரரசும் இங்கு இருக்கிற பெரும்பெரும் தலைவர்களும் நாங்கள் எங்கள் மக்கள் மன்றத்திலே எழுப்புகிற கேள்விகளுக்கு பதில் சொல்லியே ஆக வேண்டும் ஆறு மாதத்திற்கு மேலாக இந்தோனேஷியா கடலுக்குள்ளே நடுக்கடலின் கப்பலுக்குள் உறவுகள் கத்தளித்து நிற்கிறார்களே கர்ப்பிணி பெண்களும் சிறார்களும் வயது முதிர்ந்தவர்களாக இந்தோனேசியா காவல்துறையினர் போய் விசாரணை என்கிற பேரில் அவர்களை அடித்து அடித்து துன்புறுத்துகிற போது கவறி துடித்த என் தம்பிகள் என தலைவரிசியில் அழைத்து அழுகிறார்களே அண்ணா எங்களை அடித்து சாகடிக்கிறார்கள் எங்களை காப்பாற்றுங்கள் என்று அவ்வளவுரிய வலிமை என் தமிழ் சொந்தங்களே என்னிடத்தில் இல்லையே இந்த கவரன் விழ வேண்டும் இந்த நாட்டை ஆளுகிற முதல்வர் கருணாநிதி விழ வேண்டும் தமிழக அரசு முறையிட்டு இந்திய பேரரசிடம் முறையிட்டு எத்தனையோ லட்சக்கணக்கான என் தமிழ் உறவுகள் இந்த மண்ணிலே ஏதிரிகளாக வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள் சர்வதேச விதிகளுக்கு உட்பட்டு விசாரணையில் காட்படுத்தி என் மக்களை கொண்டு வந்து என்னிடத்திலே சேருங்கள் தமிழர்களுக்கென்று ஒரு அரசு இருக்கு அது இருந்தும்

என்ன நடக்கிறது யார் கேட்பதில்லை இதையெல்லாம் உணர்ந்து நாதியற்ற எச்ச நிற்கதியாக நின்ற பிள்ளைகள் எல்லாம் நாங்கள் எல்லோரும் சேர்ந்து ஐயா என்ன செய்வது அண்ணா என்ன செய்வது அம்மா என்ன செய்வது என்று அழுதி குழம்பிய பிள்ளைகள் எல்லாம் ஒன்று சேர்ந்ததால் ஒரு வலிமை மிக்க பேர் இயக்கத்தை உருவாக்கி நமக்கு நாமே ஒரு மாபெரும் அரசியலாக உருவாகி அரசியல் சக்தியாக உருவாக்கி இந்த மண்ணை இந்த மண்ணை எங்களுக்கான விடுதலையை முதலில் சிங்களிடம் இருந்து பிறகு வரலாம் பார்ப்பனர்களிடம் இருந்து பிறகு வரலாம் கனடர்கள் மலையாளியிடம் இருந்து அப்புறம் பெறலாம் முதலில் இந்த மண்ணையும் மக்களையும் கருணாநிதி ஜெயதாவிடம் இருந்து விடுதலை செய்ய வேண்டும் என்று முடிவெடுத்துவார் இயக்கத்தை நாங்கள் தொடங்குகிறோம் என் பெருமைக்குரிய தமிழ் சாதியே உனது கட்சி இனி கருணாநிதி கட்சி ஜெயலலிதா கட்சி அல்ல இனி நீயும் நானும் தமிழன் கட்சி நான் தமிழன் கட்சி அதனை புரிந்து உனக்கு ஒரே மொழி உனது எனது தாய்மொழி தமிழ் நீயும் நானும் ஒரே இனம் தமிழன் என்கிற பெருமை மிக்க தேசிய இனம் உனக்கும் எனக்கும் ஒரே கொடி உனது எனது பாட்டன் அருள்மொழி தேவன் ஏந்திய கொடி குடிக்கொடி நமக்கான கட்சி ஒரே கட்சி உலகெங்கும் பரவி இருக்கிற பனிரெண்டு கோடி தேசிய மக்களின் கட்சி நாம் தமிழர் கட்சி தமிழனின் தமிழன் இந்திய தமிழன் இந்தோனேசிய தமிழன் கன்னட தமிழன் கர்நாடக தமிழன் அமெரிக்க தமிழன் ஆஸ்திரேலிய தமிழன் என்று தூர தேசங்கள் உன்னை பிரிக்காது இந்த சாதி அந்த சாதி ரொம்ப சாதி இளம் சாதி என்று எந்த சாதியும் உன்னை பிரிக்காது எந்த உணவு உணவு என உணவுப்படையே பொறுத்து விழுந்து தடுத்தாது நீயும் நாளும் தமிழர் நாம் தமிழர் என்ற ஒற்றை உணவுக்குள் நீ ஒருங்கிணைந்து வர வேண்டும் என் அருமை தமிழ் சின்னங்களே இதை நீங்கள் மனதில் வைத்துக் கொள்ள வேண்டும் விட்டால் வேறு வாய்ப்பில்லை வேறு வழி இல்லை ஆயுதம் ஏந்த வேண்டாம் அறிவாயுதம் போதும் இந்த மண்ணின் என் தம்பி அப்துல் ரவுக்கு போல என் அருமை தம்பி முத்துக்குமார் போல யாரும் உயிராயுதம் தமிழன் என்கிற உணர்வை மட்டும் தந்தால் போதும் நம்மை வீழ்த்துவதற்கு இந்த உலகத்தில் எந்த வல்லரசும் தமிழன் நீ தமிழனாகவே இல்லை அதுதான் சிக்கன் அதுதான் சிக்கன் தமிழன்லாம் சேர்ந்து கூட்டப்படுறாங்களாமே அது வேற்றுக்கிறாசியெல்லாம் கூட்டிக்கிறாங்க நினைக்கிறேன்

தமிழன் என்கிற பெருமை வைக்க தேசிய ஒவ்வொரு தமிழனும் வர வேண்டிய தருணம் வந்துவிட்டது என் அருமை தமிழ் சொன்னல்களே அதை நீங்கள் உணர்ந்து கொள்ள வேண்டும் நமக்கென்று பாராண்ட அந்த பெருமன்னர்களின் ராஜராஜ சோழனுடைய புலிக்கொடியை நாம் ஏந்தி நிற்கிறோம்